ஜெயங்கொண்டம் மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனையின் அவலத்தை கண்டித்தும் மருத்துவர் உள்ளிட்ட அனைத்து காலி பணியிடங்களை உடனே நிரப்பிட வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் உள்ள அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனை சுமார் 50 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்டு தற்போது 152 படுக்கைகள் கொண்ட மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் மருத்துவமனையில் மருத்துவர் உள்ளிட்ட பல்வேறு காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் உள்ளதை கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட கழக செயலாளர் தமிழ் மாணவன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் ஜெயங்கொண்டம் மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனையில் பல்வேறு நிலைப்பணிகளில் 251 பணியிடங்களில் 119 பணியிடங்கள் மட்டுமே நிரப்பப்பட்டுள்ளது. குறிப்பாக மருத்துவர்கள் மட்டும் 50 பணியிடங்களில் பணியமர்த்தப்பட வேண்டிய நிலையில் 18 மருத்துவ பணியாளர்கள் பணியிடங்கள் மட்டுமே உருவாக்கப்பட்டுள்ளது. அதேபோல் 135 செவிலியர்கள் பணியாற்ற வேண்டிய மருத்துவமனையில் தற்போது 51 செவிலியர்கள் மற்றும் 77 துப்புரவு பணியாளர்கள் பணியாற்ற வேண்டிய இடத்தில் 34 துப்புரவு பணியாளர்கள் மட்டுமே பணியில் உள்ளனர். மேலும் மருத்துவமனையில் பொது அறுவை சிகிச்சை, கண், காது, மூக்கு, தொண்டை உள்ளிட்ட அத்தியாவசிய மருத்துவ சிகிச்சை பிரிவு மருத்துவர்கள் இல்லாததால் வேறு மருத்துவமனைகளுக்கு செல்ல வேண்டிய அவல நிலையும் உள்ளது. மாவட்ட தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்பட்ட போதிலும் எவ்விதமான அடிப்படை வசதிகள், மருத்துவர்கள் உள்ளிட்ட எந்தவித பணியிடங்களும் முழுமையாக நிரப்பப்படாமல் உள்ளதால் மக்கள் பாதிக்கப்படுகின்றனர். எனவே மாவட்ட தலைமை மருத்துவமனைக்கு தேவையான அனைத்து பணியிடங்களையும் உடனே நிரப்ப வேண்டும் என பாட்டாளி மக்கள் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தியுள்ளனர்.
இந்த நிலை பல நல்ல தலைவர்கள், மருத்துவர்கள்.